ஆரம்பத்துல நல்ல நண்பர்களா இருந்துகிட்டு அதுக்கப்புறமா பயங்கரமா சண்டை போட்டு பிரிஞ்ச பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அஜித் மற்றும் விஜய். 1990களில் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. அஜித் மற்றும் விஜய் அந்த டைம்ல அவங்களோட ஆரம்ப காலத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே துணையாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரோட படங்களும் ஹிட் ஆக ஆரம்பிக்குது. ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஃபேன் பேஸும் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆரம்பிச்சது அவங்களுக்குள்ள ஈகோ கிளாஷ். ரெண்டு பேரும் அவங்களோட படங்கள்ல பாடல்கள், வசனங்கள் மூலமா ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் மெச்சூர் ஆகி அந்த சண்டையை மொத்தமா நிப்பாட்டிக்கிட்டு மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸா மாறினாங்க. மங்காத்தா வேலாயுதம் படத்தோட ஷூட்டிங் டைம்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான போட்டோஸ் வெளியாகி மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு. விஜய் அரசியலுக்கே போயிருந்தாலும் விஜய் வெறியன் அஜித் வெறியன் சண்டை இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி தான் அஜித்தும் வடிவேலும். அஜித்தும் வடிவேலும் ஒரு டைம்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸாவே இருந்திருக்காங்க. வடிவேல் மேல அஜித்துக்கும் ஒரு நல்ல மரியாதை இருந்திருக்கு. ரெண்டு பேரும் ராஜா படத்துல ஃப்ரெண்ட்ஸா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதுனால படத்தோட சீனை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அஜித்தை வடிவேல் வாடா போடான்னு சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஷார்ட் கட் ஆனதுக்கு அப்புறமா கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு எல்லார் முன்னிலையிலையும் அஜித்தை தொடர்ந்து வடிவேல் வாடா போடானே கூப்பிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல இதனால ரொம்ப வெறுத்து போன அஜித் ஒன்னா சேர்ந்து படம் நடிக்கிறதையும் விட்டுட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு மற்றும் தனுஷ். சினிமாவோட ஆரம்ப காலகட்டத்துல புதுமுகங்களா இவங்க அறிமுகமாகும் போது ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா தான் அறிமுகமாயிருக்காங்க. ஏன்னா சிம்புவும் சரி தனுஷும் சரி சூப்பராகவே லிரிக் எழுதுவாங்க. அதன் மூலமா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ரசிகர்களோட போட்டி, யாரோட டான்ஸ் நல்லா இருக்கு, யாரோட நடிப்பு நல்லா இருக்கு, யாரோட படம் ஹிட் ஆகுது அப்படின்னு சிம்புவும் தனுஷுமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல இந்த சண்டை ரொம்ப ரொம்ப முத்தியும் போயிருக்கு. சிம்பு மற்றும் தனுஷோட வாழ்க்கையில ஏற்பட்ட சில காதல் சம்பவங்களும் இவங்களோட சண்டைக்கு காரணம் தான். அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல சிம்பு தனுஷ் பேசாமையே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ரீசெண்டா சிம்பு மற்றும் தனுஷ் ஒரு ரிசப்ஷன்ல எடுத்துக்கிட்ட போட்டோ பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் மற்றும் சூர்யா. ஒரே காலகட்டத்தில் தான் தங்களோட சினிமா வாழ்க்கையை ரெண்டு பேருமே ஆரம்பிச்சாங்க. பாக்ஸ் ஆபீஸ் போட்டி காரணமா தான் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப உறுதிப்படுத்தினாங்க. ஆனா நாளடைவுல ரெண்டு பேரோட ஃபேன் பேஸும் ஏற ஏற ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி ஆயிடுச்சு. தங்களோட விரோதத்தை என்னதான் பொது வெளியில காமிக்கல அப்படின்னாலுமே விஜய்க்கும் சூர்யாக்கு இருந்த பாண்ட் எப்பவோ பிரேக் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ் மற்றும் ரஜினிகாந்த். ஒரு காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். 1980 காலகட்டம் அது. அப்பெல்லாம் சத்யராஜும் ரஜினியும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஆனா எப்போ ரஜினி அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு அறிவிச்சாரோ அதோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மொத்தமா முடிஞ்சு போச்சு. ரஜினி அரசியல் பத்தி பேச ஆரம்பிச்சதுல இருந்தே சத்யராஜ் கிடைக்கக்கூடிய கேப்லலாம் ரஜினிகாந்தை தாக்கி பேசிக்கிட்டே இருந்தாரு. முக்கியமா ஒரு பேட்டியில ரஜினிலாம் தமிழனே கிடையாது, அவர் எப்படி நம்ம தமிழ்நாட்டில் போட்டி போடலாம் அப்படின்னு ஓப்பனாவே பேசியிருப்பாரு சத்யராஜ். தொடர்ந்து சத்யராஜ் ரஜினியை தாக்கி பேசிட்டே வந்ததுனால ரஜினி சத்யராஜோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மொத்தமா முடிச்சுக்கிட்டாரு. பல வருஷங்களா ரெண்டு பேரும் பேசிக்கிறதும் கிடையாது, எந்த படங்கள்லையும் சேர்ந்தும் நடிக்கல. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு தான் லோகேஷ் கனகராஜ் கன்வின்ஸ் பண்ணி சத்யராஜ கூலி படத்துல நடிக்க வச்சாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம் மற்றும் விஷால். சினிமாவோட ஆரம்ப காலகட்டத்தில் விக்ரமுக்கும் விஷாலுக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கு. அது முறியறதுக்கு காரணமே தயாரிப்பாளர் சங்கம் தான். விஷால் தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் நடிகர் சங்கத்துல அடிக்கடி சில முக்கியமான முடிவுகள் எடுப்பாரு. சில டைம் சிக்கல்களையும் ஏற்படுத்துவாரு. அந்த டைம்ல தான் விஷாலை எதிர்த்து விக்ரம் சில கேள்விகளை தயாரிப்பாளர் சங்கத்துல வச்சு கேட்டிருக்காரு. அந்த டைம்ல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சில பிரச்சனை வந்து அதுக்கப்புறமா பேசிக்காம ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிரேக் ஆயிருக்கு.